ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சம்போ சங்கர சாம்ப சிவா ஆதிநாதனே மகாதேவா.
ஆதிநாதனே
ஓம் நம சிவாய.
ஆதிநாதனே.
ஓம் நம சிவாய.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். அதுவும் pondicherryக்கு. உலகாளும் சிவபெருமான் தன்னைத்தானே சுத்திப்படுத்திக் கொள்ளும் ஆலயம்.
ஆதிநாதனே ஆதிநாதனே தினமுனை தொழுதேனே, உனை எனக்குள்ளே உணர்ந்தேனே. ஐயனே என் ஈசனே பரம்பொருள் நீதானே, உலகின் மூத்தவன் நீதானே.
முருகன் இல்லாத சிவஸ்தலம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
மக்களே, இந்த திருத்தலத்துக்கு எப்படி வர்றது, வழி எப்படி வர்றது அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மூன்று பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்தந்த பாயிண்ட்லேருந்து நம்ம வந்து கனெக்ட் ஆகி அங்கேருந்து வரலாம். pondicherryலேருந்து வர்றதா இருந்தால் pondicherry, அருமாத்தபுரம், அதுக்கப்புறம் வில்லியனூர், அதுக்கப்புறம் thirukanchiயை வந்து நம்ம அடையலாம்.
ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சம்போ சங்கர சாம்ப சிவா ஆதிநாதனே மகாதேவா.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடலூர் வழியாகவும் இதுக்கு வரலாம். கடலூர்லேருந்து தவளக்குப்பம் வந்துட்டு அங்கேருந்து அபிஷேகப்பாக்கம், அதுக்கப்புறம் கீழக்ரகாரம், அதுக்கப்புறமா thirukanchi.
ஆதிநாதனே.
ஓம் நம சிவாய.
இதுக்கு விழுப்புரம் வழியாகவும் வரலாம். விழுப்புரத்திலிருந்து வில்லியனூர் வந்துட்டு அங்கேருந்து கணுவாப்பேட்டை வந்து அங்கிருந்து thirukanchiக்கு நம்ம வரலாம்.
गुहसोदरं सर्वसिद्धिप्रदापं द्विजप्रियलम्बोदरं गौरीपुत्रं महाबालचन्द्राय श्रीविघ्नराजं गणाध्यक्षमूर्तिं नमामि नमामि। गणेशं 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 गणेशं।
ததிம் திம் ததிம் த ததிம் கிடதக தரி கிடதக தா.
புஸ்யா அசபோமஸ்ய சாயாமஸ்யாம் சுபதிதோ மகாகணபதே நம நமः. திதிவாரே திதிவாரே amavasai திதிவாரே சுபயோகே சுபதினம் ஏகுந்தன சகல சிருஷ்டய சிருஷ்டய அஸ்யாம் சுபதிதோ தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய மகாகணபதே நம நமः. விநாயகர் பெருமான பிரார்த்தனை பண்ணிங்கோ, அஞ்சு கொட்டு போட்டுங்கோ. சுக்லாம் பிரமிஷ்டம் ததிவன்னம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஜாஹேஹே சர்வ விக்னோபசந்தஹே பிராணானாயம்யா ஓம் பூஹா ஓமஹ ஓம் ஜனஹ ஓம் பூர்புஷ்வஹ தத்தத்ர பிரபன்யோஹ வர்க்கோ தேவசதிமஹே யோ யோ நஹ பிரஜோதியா ஆதே மகாகணபதே நம நமः. மகாசக்தி பிரஜோதியா ஆதே. அஸ்ய முடிங்கோ, தொடையில வச்சுங்கோ. மமோ பிரார்த்தே சமஸ்தே துரிதே ஸ்ரீ துவாரே ஸ்ரீ பரமேஸ்வராகினேய பரமேஸ்வர பிரத்யுக்தே தஸ்யஹ ஆத்ம பிரம்மணः புதிவராத்தே சதவரா கல்பே வைவஸ்வதः மன்வந்தரே அஷ்டாவிகிம் கலியுகே பிரதமே வார்க்கே பிரதமகருணே ஜம்புத்தீவே பாரதவர்ஷே பரதக்கண்டே வேலோஹோ தேவதேவஸ்கே மகாதேவஸ்கே மகாகணபதே நம நமः. மகா யோகபுருஷே நித்யபுருஷே ஞானபுருஷே அவதார புருஷே தேவதேவஸ்கே மகாதேவஸ்கே மகாகணபதே நம நமः. புதிவாரே திதிவாரே amavasai திதிவாரே சுபயோகே சுபதின ஏகுந்தன சகல சிருஷ்டய சிருஷ்டய அஸ்யாம் சுபதிதோ மகாகணபதே நம நமः. மகாசக்தி பிரஜோதியா ஆது. விநாயகர் போட்டுங்கப்பா.
காசிக்கு ஒருபடி வீசம் ஜாஸ்தி. அதாவது இந்த கோவிலில் வேண்டிக்கிட்டு காசியில் எதுவும் போய் சாங்கியம் செய்யக்கூடாது. ஆனால் காசியில் வேண்டிக்கிட்டு இந்த கோயிலில் வந்து பரிகாரங்கள், ஹோமங்கள், சாங்கியங்கள் செய்யலாம். அதனால தான் காசிக்கு ஒருபடி வீசம் ஜாஸ்தின்னு இந்த கோவிலை சொல்கிறாங்க.
ஏகதந்த வினானமஹ லம்போர வினானமஹ ராஜேந்திர வினானமஹ சித்திபுத்தி வினானமஹ சிங்கார வினானமஹ ஏகதந்தானமஹ விக்ர விநாசனமஹ சிவசுதாய நமஹ ஓம் வரதமூர்த்தயே நமஹ மகாகணபதியே நமோ நமஹ. மகாசக்தி பிரஜோதியா ஆது. அநேகதந்த உன்னோனா போடுங்க. அநேக உட்கார்ந்து பாருங்க, இங்க பாருங்க, உட்கார்ந்தபடியே மகா இப்படி போடுங்க. மகா கணபதியே நமோ நமஹ. ததேவ லக்ஷ்மணம் திருவேங்கட தேவா தாராபலம் சந்திரபலம் தேவா வித்யாபலம் தெய்வபலம் தேவா லக்ஷ்மீ பலம் ஜாதவேதே கமலே கமலாலயே பிரசீத பிரசீத சகல சௌபாகிய தேவி தேவி ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமோ நமஹ. அருணமணிவாங்கம் அக்னிஹேசகரண்டம் கமரகத சோளம் கட்டகஸ்தகபாலம் அனலனை நலாகம் ஆசனபத்தபிடன் அகில பவனமாதா மகாகணபதியே நமோ நமஹ.
ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அமிர்த கணேசா போற்றி. ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி. ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி. ஓம் ஆனை முகத்தோனே போற்றி. ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி.
விக்னஹஸ்தாதிமஹே தன்னோ பௌம பிரஜோதயாத் கதத்புதாய வித்மஹே பூமி பாலாய தீமஹே தன்னோ சௌமிய பிரஜோதயாத் வர்ஷத்வாய வித்மஹே தனுரஸ்தாதிமஹே தன்னோ குருவே பிரஜோதயாத் தத்புருஷாய வித்மஹே சோதகர்ணாய தீமஹே தன்னோ சுக்ர பிரஜோதயாத் காகத்வஜாய வித்மஹே கத்தஸ்தாதிமஹே தன்னோ மந்த பிரஜோதயாத் நாகத்வஜாய வித்மஹே தோஷகஸ்தாய.
தீமஹே தன்னோ ராகு பிரச்சோதயாத். அச்சுத்தாய வித்மஹே சூலகஸ்தாய தீமஹே தன்னோ கேது பிரச்சோதயாத். மகா நவகிரகமூர்த்தி விஷய நமோ நமஹ. மகா சித்தி பிரச்சோதயாத். இந்த ஒன்பது கிரகத்தை பிரார்த்தனை பண்ணீங்க, உங்க முன்னோர்களை பிரார்த்தனை பண்ணீங்க, செய்யற உதயம் பூர்ண திருப்தியா உங்க முன்னோர்களுக்கு போய் சார்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு செப்புங்க. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனி பேர்க்க ராகவே கேதவே இதம்மன் நமஹா.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குருசுக சனிபேர்க்க ராகவே கேதவே இதமன் நமஹ.
இந்த ஒன்பது கிரகங்களுடைய ஆசீர்வாதம் நம்ம முன்னோருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணீங்க. மகாதூபமாக்கிரயாமி தீபம் கர்ஷயாமி சதமானம் பவதி சதாய புருஷ ஆயுஷ்யன்யம் பிரயேஷ்டதி தானியம் தனம் பசுமத்ரலாபம் சக சம்வத்சரம் தீர்க்கமாயுஷு பவ. மகாகணபதே நம நமஹ. மகாபிரசாத பலசித்ரஸ்து. ஓம் பும் புஷ்வஹ தத்தத்ர பிரபன்யோஹ பர்கோ திவச தீமஹி யோ யோ நः பிரச்சோதயாத். ஓம் ஷாம் திஷ்யாம் திஷ்யாம் தஹி மகாகணபதே நம நமஹ. ஆவாக்கனாதி ஆவாக்கனே ஸ்தாபனே சண்டிதானே சண்டிரோதனே திக்பந்தனே நவகுண்டனே காலஸ்திரியே மபாப்தே சமஸ்தே துரிதே ஸ்ரீத்வாரே ஸ்ரீ பரமேஸ்வராகினேயே பரமேஸ்வர பிரத்யுக்தே தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய மகாகணபதே நம நமஹ. மகா யதாஸ்தானம் கர்ஷயாமி தூபமாக்ரயாமி தீபம் கர்ஷயாமி தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத். ஓம் ஷாம் தஷ்யாம் தஷ்யாம் தஹி மகாகணபதே நம நமஹ. சகல சௌபாக்கிய தீர்க்கமாய சஸ்யா அநேகதந்த சூனதந்த சதృప్யம் மகாதேவேம்பிகா நமஹ. மகா சகல சௌபாக்கிய தீர்க்கமாய சஸ்யாம்.
அனல் பூமி அரசாளும் சிவசாமியே, நீ சித்தர்கள் எல்லாருக்கும் குருசாமியே. அருள் ஜோதி மலையான அருணாச்சலா, அகிலத்தின் முதல் ஜோதி அருணாச்சலா, ஆதி சித்தரானவரே அருணாச்சலா, சிவ அருணாச்சலா, சிவ அருணாச்சலா. அருள் ஜோதி மலையான அருணாச்சலா, உலகாளும் சிவசக்தி அருணாச்சலா, மலை ஜோதி ஒளி வீசும் அருணாச்சலா, சிவயோக இதிகாசம் அருணாச்சலா. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
அந்த பிண்டத்தை சும்மா ஒரு உருட்டு உருட்டிங்க கையால, சும்மா அப்படி உருட்டுங்க. நம்ம ஆத்துல நம்ம ஆகாரம் உண்ணும் பொழுது நாம உண்டை உருட்டி சாப்பிடக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யமதர்மராஜன் வந்து இந்த ஒரு பூஜைக்கு மட்டும்தான் அந்த உண்டை உருட்டுறதுக்கு நான் தகுதியை கொடுத்துருக்கிறார். இல்ல ஐந்து புலன்கள் சேருது. இல்ல முக்கியமானது எதுன்னு பாத்தீங்கன்னா பிரதிஷ்டம் எள்ளு. பிண்டத்தை நாம இப்படி உருட்ட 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 மேலோகத்துல எட்டு தசையிலையும் படுத்துட்டு இருக்க நம்ம முன்னோர்கள் எல்லாரும் பிறண்டு நீங்க உங்க அப்பாட்ட வந்துருவா. பகவானை பிரார்த்தனை பண்ணீங்கோ. மகா கணபதே நம நமஹ. கோத்திரோ கோத்திரஷிய கோத்திரம் செப்புங்க.
பாலகுத்தம்
பால கோத்திரஷிய அப்பா பேர் சொல்லி இங்க வைங்கோ.
வெங்கட்ராம நாயுடு.
வெங்கட்ராம நாயுடு நம் தேசியாக. அடுத்த பிண்டத்தை எடுத்துங்க.
அசபோ பாட்டான விஷய தாத்தா பேர் செப்புங்க. முத்துராஜ நாயுடு விஷயாக ஆமாங்க முத்துராஜ நாயுடு நம் தேசியாக அசபோ எண்டோ பாட்டான விஷய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுங்க. ரங்கராஜ நாயுடு நம் தேசியாக மகா கணபதே நம நமஹ மகா சித்தி பிரஜோதியா ஆது அநேகதந்த மூணு பேர் போட்டு வைங்க. அநேகதந்த சூர்ணதந்த சதுர்புஜம் மகா கணபதே நம நமஹ சுக்லபட்ச சுக்லவாரே மமோ பிராப்தே சமஸ்தே துரிதே அப்படி அள்ளி வைங்க. ஸ்ரீ பரமேஸ்வராகினேய பரமேஸ்வர பிரத்திர்த்தே தேவதேவஸ்கே மகாதேவஸ்கே மகா கணபதே நம நமஹ மகா சித்தி பிரஜோதியா ஆது அநேகதந்த சூர்ணதந்த சதுர்புஜம் மகா கணபதே நமோ நமஹ மகா பிரசாத பலசித்து தட்டை பிடிச்சுங்க. மகாதூபமாக்ரயாமி தீபம் தர்ஷயாமி சதமானம் பவதி சதாய புருஷ ஆயுஷ்யன்யம் பிரயஷ்யதி மகாகணபதே நம நமஹ மகாபிண்டமாக்ரயாமி பிண்ட தூப தீப நைவேத்யானம் கர்ஷயாமி தூபமாக்ரயாமி. உள்ளங்கை காட்டுங்க, இந்த குழியா குழியா காட்டுங்க. இந்த ஜலத்தை கையில வச்சுங்க, உங்க முன்னோர்களை பிரார்த்தனை பண்ணீங்க. இன்னைக்கு நாம எத்தனை வகை சாப்பாடு செஞ்சு அவளுக்கு நைவேத்தியம் பண்ணாலும் அவளுக்கு சேர்ற திருப்தியான சாப்பாடு இதுதான். பச்சரிசி பாவத்தை போக்கும், எள்ளு சனிய நோய் நொடியை தொலைக்கும், வெல்லம் வாழ்க்கையில கசப்பு நீக்கி இனிமையை உண்டாக்கும், வாழைப்பழம் பிரிஞ்சிருக்கிற சொந்தங்களை ஒன்று சேர்க்கும், தயிர் ஆத்துல கஷ்டங்களை நீக்கி பணவரவு லட்சுமி ராட்சத்தை உண்டாக்கும். இந்த ஐந்து புலன்கள் சேர்ந்தா அவளுக்கு ஆகாரமா சேருது. அவளை மனசார பிரார்த்தனை பண்ணீங்க. உங்க ஆத்துக்கு வர்றவாளுக்கு வயிறார சாப்பாடு போடணும், பசி பட்னி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிண்டு மூணு சுத்து சுத்துங்க. மகாகணபதே நம நமஹ தத்புருஷாய வித்மஹே மகா சேனாய தீமஹி தன்னோ பிண்ட பிரச்சோதயாத் மகா பிண்ட மகான்மூர்த்தி நமதேஷ நம நமஹ மகா பிரசாத பல சித்ரஸ்து. விட்டுருங்க. சதமானம் பவதி. ரெண்டு கை தட்டி கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லுங்க.
கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா
கோவிந்தா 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 செப்புங்க.
கோவிந்தா
இப்படி கையை இப்படி காட்டுங்க. கோவிந்தா கோவிந்தா செப்புங்க சொர்க்கத்துக்கு போறதுக்கு.
ராம ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம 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 ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம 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 ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம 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 ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம ராம. நாள் முழுதும் ராம நாமம் ஒலிக்கட்டும், நாள் முழுதும் ராம நாமம் ஒலிக்கட்டும், வாழ்நாளில் வேதனையும் மறையட்டும், நாள் முழுதும் ராம நாமம்.
பாலகோத்திரஸ்ய வெங்கட்ராம நாயுடு நம் தேசியः அசபோ பாட்னானம் தேசியः தாத்தா பேர் செப்புங்க.
முத்துராஜ நாயுடு.
முத்துராஜ நாயுடு நம் தேசியः அசபோ எண்டோ பாட்னானம் தேசியः ரங்கராஜ நாயுடு நம் தேசியः அசபோ உத்தரநாமஸ்ய.
ரங்கராஜ நாயுடு.
வேற யார் பேர்? அம்மா பேர், பாட்டி பேர்.
கணபதியின் பதம் பணிந்து உமை போற்றும் வரம் பெறுவோம். நாயன்மார் திருவுருவில் அருள் புரியும் நல்குருவே.
குருவாய் வந்துதித்த சங்கரரை காட்டிடவே நாயன்மார் திருவுருவில் அருள் புரியும் நல்குருவே. ஆதிசிவன் இவரெனவே திருவுருவை அறிந்திடவே நாயன்மார் திருவுருவில் அருள்.
பாவஸ்தலங்களை போக்கக்கூடிய நதிகள் எட்டு நதிகள் இருக்கு. நம்ம வாழ்க்கையில நம்ம எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் அந்த எட்டு திசையில உள்ள நதியில ஏதாவது ஒரு நதியில மூணு தடவை முக்கி எழுந்தாலே நம்ம பண்ண பாவம்லாம் நிவர்த்தி ஆயிடும். அந்த எட்டு திசையில செய்யறதா மனசுல வச்சுட்டு செப்புங்க. கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி, ஏழு நதி பேர் சொல்லியாச்சு.
கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி.
இப்ப கடைசியா எங்க போய் கரையுதுன்னா காசியில இருக்கிற துங்கபத்ராதி நதிக்கு போக போகுது. துங்கபத்ராதி அப்படின்னு சொல்லி தர்வியை கீழே விட்டுருங்க விட்டுருங்க.
துங்கபத்ரா நதி.
தனம் தானம் பசுமத்ரலாபம் சகசமஸ்திரம் தீர்க்கமாய் சுபவா அநேகதந்த சுனதந்த சதர்புஜம் மகா கணபதேதம நமஹ.
ஒப்பில்லா கருணை கோர் நன்றி கடன் பட்டிடவே நாயன்மார் திருவுருவில் அருள் புரியும் நல்குருவே. ஓரிக்கையில் கோயில் எழ உன் பிறவி பயனுறவே நாயன்மார் திருவுருவில் அருள் புரியும் நல்குருவே.
திருக்காசி சேஷ்திரம் இது. இந்த திருக்காசி சேஷ்திரம் வந்து சிவன் கோவிலில் வந்து இங்கே வந்து அப்பா கிடையாது. பிள்ளை கோயிலில் அப்பா கோயிலில் வந்து பிள்ளை முருகர் வந்து கிடையாது, துர்கை கிடையாது. நம்ம எந்த ஒரு கர்மகாரியம் செஞ்சாலும் கோயில் உள்ளே போகிறதுக்கு நமக்கு அனுமதி கிடையாது. வாசலில் தான் தேங்காய் உடைச்சிட்டு போகணும். இந்த கோவிலில் கர்மகாரியம் பண்ணோம்னா நேராக உள்ளே போய் சிவனை பார்த்துட்டு கலசம் எடுத்துன்னு போய் சிவனை பார்த்துட்டே வரலாம். ஏன்னு கேட்டால்னா இந்த இடத்துல பீடத்தை சுற்றி எந்நேரமும் ஜலம் இருக்கும். நம்ம எப்படி ஒரு கர்மகாரியத்துக்கு போயிட்டு வந்தால் குளிக்கிறோமோ அது மாதிரி போய் சிவனை பார்த்துட்டோம்னா சிவன் தன்னை தானே சுத்தம் படுத்திப்பார். இது இந்த கோயிலுடைய ஐதீகம். அடுத்து வந்து கேட்டிங்கன்னா இது வந்து சுயம்புலிங்கம். சுயம்புலிங்கம் வந்து மொத்தம் அஞ்சு இருக்குது. kaasi, Rameswaram, thirukanchi, Virudhachalam, Kumbakonam. இந்த அஞ்சு இடத்துலையும் பண்ணோம்னா காசியில் போய் பண்ண சேஸ்திரம் இங்கே கிடைக்கும். காசினோட லிங்கம் தான் இங்கே இருக்கிறது. அதில் காசினும் வீசம் ஜாஸ்தி இந்த திருக்காஞ்சிக்கு. நம்ம காசிக்கு வரணும்னு சொல்லி வேண்டியதா அந்த பரிகாரத்தை திருக்காஞ்சியில் செஞ்சுக்கலாம். ஆனால் திருக்காஞ்சிக்கு வரணும்னு சொல்லி வேணா அந்த பரிகாரத்தை காசியில் போய் செய்யக்கூடாது, பலன் கிடையாது. இருக்கிறதுலே காசியை விட வீசம் ஜாஸ்தி இந்த thirukanchi திருக்கா காசி விஸ்வநாதருக்கு தான். பகவானை பிரார்த்தனை பண்ணிங்கோ, செய்யற உபயம் பூர்ண திருப்தியா சார்த்தியாகணும். சதமானம் பவதி சதாய புருஷ ஆயுஷ்யன்யம் பிரயஷ்டதி தானியம் தனம் பசும் புத்திரலாபம் சகசம்மஸ்திரம் தீர்க்கமாயுசு பவாம்.
நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓங்காரநாதனே நம சிவாய. ஓங்காரநாதனே நம சிவாய. உலகாளும் ஈசனே நம சிவாய. ஓங்காரநாதனே நம சிவாய. உலகாளும் ஈசனே நம சிவாய. கருணாகரூபனே நம சிவாய.
காசி நம்பி சன்னதி திருக்காசி கேத்திரம் அப்படின்னு நம்ம கோயிலுக்கு அடமொழி பேர். எதனால் அப்படின்னா, மனுஷனுடைய அஸ்தியை இந்த இடத்துல சுவாமி வந்து மல்லிகைப்பூவாக மாறி காட்சி கொடுத்துருக்காரு. காசிக்கு கொண்டு போன ஒரு அஸ்தி அங்கே போய் கரைக்கக்கூடிய நேரத்தில் கங்கையில் ஒரு ராஜா கரைக்கிறார் ஒரு புலவருடைய அஸ்தியை. அந்த அஸ்திக்கு அந்த இடத்துல எலும்பு துண்டுமாகவே இருந்த காரணத்தினால் அவள் அஸ்தி கரைக்காமலும் அங்கே ஒரு பிம்பம் ஆற்றுல கரைக்கப்பட்டதாகவும் அதை தான் இந்த சுவாமியாக பிரதிஷ்டை பண்ணிருக்கா. அந்த இடத்துல தேவபூர்வம் கேட்டு அந்த கிடைக்கப்பட்ட பிம்பத்தை எடுத்துன்னு வந்து இந்த சங்கராபரணின்னு சொல்லக்கூடிய பாண்டிச்சேரிக்கு பழமையான பேர் வேதபுரி நகரம், வேதங்கள் முழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய வேதபுரி நகரத்தில் போய் இதை சேருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் அந்த அசரீரி வாக்கு கேட்டு அதன் அங்கமாக இங்கே வந்து அந்த அஸ்தியை சேர்த்துருக்கா. அந்த நேரத்தில் இங்கே சுவாமி அந்த அஸ்திக்கு மல்லிகைப்பூவாக மாதிரி காட்சி கொடுத்துருக்காரு. அதன் அடிப்படையில் தான் எங்கள் கோயில் இருக்குது. இன்றைக்கும் அஸ்தி கரைக்கிற பழக்கம் நம்ம கோயிலில் உண்டு. அஸ்தி கரைச்சிட்டு அவளுக்கான கர்மாக்கள் பதினாறாவது நாள் கர்மா, அது தொடர்ந்து மாதந்தோறும் கூடிய வரக்கூடிய மாச திதி, அதுக்கப்புறம் வருஷாப்தின்னு சொல்லக்கூடிய திதி, வருஷ திதி எல்லாத்தையும் இங்கே பண்ணிட்டு சுவாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போகிறா. தமிழ்நாட்டிலேயே முருகர் இல்லாத ஒரே சிவன் கோயில் இந்த கோயில் மட்டும்தான். அது மாதிரி அறுபத்தி மூவர் நால்வர் நடராஜர் போன்ற தெய்வங்கள்லாம் இங்கே இல்லை. சாந்தமான சுரூபத்தில் இருக்கக்கூடிய சுவாமி மட்டும்தான் இருக்கா. உக்ர தேவதைகள் இங்கே இல்லை.
தக்க திமி தக்க ஜனு தக்க தீம் தரித தக்க திமி தக்க ஜனு தக்க த.
கிடதக கிடதம் தக்க தாக்கிட்ட தக்க தாக்கிட்ட தக்க தாக்கிட்ட தக்க தாக்கிட்ட.
ஆதிநாதனே ஆதிநாதனே தினம் உனை தொழுதேனே, உனை எனக்குள்ளே உணர்ந்தேனே. ஆதிநாதனே ஆதிநாதனே தினம் உனை தொழுதேனே.
வருடத்தில் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் இந்த கோவிலில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கலாம்.
சித்தம் காசி விஸ்வநாதேஸ்வர விஷாலாட்சி சமேத கோத்திரஜலோ சிவகோத்திரஸ்ய பிதிர்தோஷ பரிகார அமாவாசை தர்ப்பண பிண்டங்கிறது பிண்டமூர்த பிரியாய நமகாவும்.
ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா பாடுவேன் திருவாசகம் சிவ சிவா சிவ சிவா. பிறவிகள் தொடருதே ஈஸ்வரா, பிறவி பயனாய் உனக்குள் கலந்தேன் சிவ சிவா சிவ சிவா. ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா ஈஸ்வரா.
வாழ்க்கையில் ஒரு முறையாவது உங்கள் முன்னோருக்கு இங்கே திதி கொடுத்து அவர்களின் பேரருளை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் நமச்சிவாய.
அருள்ஜோதி மலையான அருணாச்சலா, உலகாளும் சிவசக்தி அருணாச்சலா, மலை ஜோதி ஒளி வீசும் அருணாச்சலா, சிவயோக இதிகாசம் அருணாச்சலா. அழகான அண்ணாமலை, உலகாளும் உண்ணாமுலை, வளம் செல்வம் பலம் சேர்க்கும் கருணாமலை, நம்பி வருவோரை நலமாக்கும் அண்ணாமலை.